கன்னியாகுமரி மாவட்டம் சிற்றாறு அணையிலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டது. கோதையாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக வார விடுமுறை நாளான இன்றும் குமரியின் குற்றாலம் என அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க இன்று எட்டாவது நாளாக தடை தொடர்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக கனமழை கொட்டி தீர்த்து வந்தது. இதனையடுத்து வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைந்ததை தொடர்ந்து கடந்த சில வாரங்களுக்கு முன்பு சிற்றார் அணையிலிருந்து உபரி நீர் திறந்துவிடப்பட்டு வந்த நிலையில் மழையின் தாக்கம் சற்று குறைந்து காணப்பட்டதால் உபரி நீர் திறந்துவிடப்பட்டு வந்தது நிறுத்தி வைக்கப்பட்டது. உபரி நீர் திறந்துவிடப்பட்டு வந்தது நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்த காரணத்தால் சிற்றாறு அணையில் நீர்வரத்து அதிகரித்ததோடு 18 அடி கொள்ளளவு கொண்ட சிற்றாறு அணை அபாய அளவான 15 அடியை தாண்டி 15.09 அடியை எட்டிய நிலையில் கடந்த 9ஆம் தேதி முதல் 200 கன அடி உபரி நீர் திறந்துவிடப்பட்டு வருகிறது. இதனால் கோதையாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருத்தில் கொண்டு குமரியின் குற்றாலம் என அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் குளிக்க மட்டும் எட்டாவது நாளாக தடையானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் வார விடுமுறை சனிக்கிழமை நாளான இன்றும் அருவியில் குளிக்க வந்த சுற்றுலா பயணிகள் குளிக்க முடியாமல் ஏமாற்றம் அடைந்ததுடன் தடுப்பு வேலிகள் பக்கம் நின்று செல்ஃபி மற்றும் குழு புகைப்படம் மட்டுமே எடுத்துச் செல்கின்றனர்.